அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நேற்றைய தினம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், லலிதா சகஸ்ரநாம சம்பூட்டிகரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய பேர் வந்து அவர்களுடைய அந்த கஷ்டங்களை சொல்லி அதற்கு உண்டான லலிதா சகஸ்ரநாம சம்பூட்டிகரணம் சொல்லுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் வந்து சொல்கிறேன். வேலை கிடைக்க, குழந்தை உண்டாக, இந்த மாதிரி நிறைய வந்து கேட்டிருந்தீங்க, எல்லாருக்கும் சொல்கிறேன். அதோடு சேர்த்து இன்னும் பலர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதாவது எனக்கு வந்து ரொம்ப கோபம் வருது, எனக்கு வந்து என்னுடைய அண்ணன் வந்து நகையை வாங்கிட்டு மறுபடியும் எனக்கு தரவே இல்லை, ஆறு வருஷமாச்சு, இந்த மாதிரி நிறைய, அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்படி நிறைய வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. ஆல் இன் ஒன் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு பரிகாரத்தை. இதை வந்து என்றைய தினம் ஆரம்பம் செய்யணும் அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு பூஜையை நீங்கள் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. பொதுவாக நாம் வந்து பிரம்ம முகூர்த்த நேர பூஜையை வந்து செய்வோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றுவது அப்படின்றது வந்து எல்லாருமே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அஞ்சு தான் ஏற்றணும்னு கிடையாது, ரெண்டு விளக்கு ஏற்றினாலே வந்து போதும். அந்த அஞ்சு விளக்கு அப்படின்றது வந்து கடைகள் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க அஞ்சு விளக்கு ஏற்றுனா அவங்களுக்கு அஞ்சு தீபம் சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிளப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து எளிமையான விதத்தில் நாம் வந்து என்ன ஒரு பூஜையை வந்து செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம், இந்த நேரம் வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து முடிச்சுடுங்க. அஞ்சுலேருந்து ஆறு, மூணு மணிக்கெல்லாம் சொன்னால் வந்து ஏற்றக்கூடியவங்க ரொம்ப பயந்து போயிடுவாங்க. அவங்க எழுந்துக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்தாலும் அதை சொன்ன எனக்கு தான் பாகம் பாவம் வரும். அதனால் வந்து நேரம் சொல்கிறேன், ஃபைவ் டு சிக்ஸ் இந்த நேரத்தில் செஞ்சுடுங்க. கரெக்டாக அந்த முள் வந்து ஆறு கிட்ட போகுது அப்படின்னாலும் நீங்கள் அதற்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுடுங்க. மகாலட்சுமி தாயார் படம் ஒன்று வச்சுக்கோங்க, அல்லது விக்கிரகம் கூட இரு இருக்கலாம். காலையில் எழுந்து ரெண்டு தீபம், உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ, அதாவது நெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்து எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை விட்டு இரண்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அது அகல் தீபம், வெள்ளி தீபம், பித்தளை தீபம், மண் தீபம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு தீபத்தை வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட ஏற்றிடுங்க.
ஏற்றிட்டு இப்போ இந்த தீபம் ஏற்றுங்க சொன்ன உடனே நிறைய கேள்விகள் வரும். காலையில் எழுந்து குளிக்கணுமா? காலையில் எழுந்து வாசல் தெளிக்கணுமா? காலையில் எழுந்து எல்லாரும், நாங்கள் மட்டும் எழுந்திருப்போம், வீட்டில் எல்லாரும் தூங்குவாங்க. எங்களுக்கு ஒரே அறை தான் இருக்குது, அங்கே தான் எல்லாரும் தூங்குவாங்க. எல்லாரும் தூங்கும்போது நாங்கள் வந்து தீபம் ஏற்றலாமா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வரும். எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வாசல் தெளித்து கோலம் போட்டு அதற்கு பிறகு தான் வந்து தீபம் வந்து ஏற்றணும். ஆனால் காலையில் எங்களால் தெளிக்க முடியாது, திருடர்கள் பயம் அப்படின்னா முன்னாலே பெருக்கி கோலம் போட்டு வச்சுக்கோங்க. முன்னால் கோலம் போடக்கூடாதுன்னு பலர் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். பலர் சொல்வதை நாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்மால் எதையுமே செய்ய முடியாது. அதனால் முன்னாலே கோலத்தை வந்து நீங்கள் போட்டு வச்சுடுங்க. அதனால் அதாவது இந்த நாற்பத்தி ஒரு நாள் வரைக்கும் போட்டு வச்சுடுங்க. குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணும். குளிச்சுட்டு தான் தீபம் வந்து ஏற்றணும். எங்கள் வீட்டில் எல்லாரும் தூங்குவாங்க, நாங்கள் தீபம் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். அவங்கள அதாவது அந்த தலைக்கு எதிராக தீபம் வராத அளவு பார்த்துக்கங்க, அவ்வளவுதான். நாற்பது நாளும் வந்து நாற்பத்தி ஒரு நாளும் வந்து அசைவம் தான் சாப்பிடணுமா? நாங்கள் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடுவோம் பரவாயில்லையா அப்படிலாம் கேள்விகள். காலையில் எழுந்து தீபம் ஏற்றிடுங்க, அதற்கு பிறகு எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ரெண்டு தீபம் ஏற்றி முடிச்சுடுங்க. ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு தியான நிலையில் அமர்ந்து ஒரு பதினைந்து நிமிடம் உங்களுடைய கஷ்டம் எதுவோ அதை வந்து மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து அமர்ந்து இருப்பதாக பாவனை செய்து, அம்மா தாயே மகாலட்சுமி, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும், அதற்கு நீங்கள் தான் ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உதடுகள் வாயில சொல்லக்கூடாது, வயிற்றுல இருந்து வரணும், மனசுல இருந்து வரணும். அவ்வளவு ஒரு நம்பிக்கையோடு அம்பாள் தீர்த்து வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அம்பாள் கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கையை சொல்லிடுங்க. சொல்லி முடித்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க. இன்னொரு பத்து நிமிஷம் தியான நிலையில் இருங்க. அம்பாளை மகாலட்சுமி தாயாரினுடைய திருமுகத்தை உங்களுடைய இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் நின்று, அதாவது மத்தியில் இருப்பதாக நீங்கள் வந்து பாவனை செய்து தியானம் செய்யுங்க பத்து நிமிஷம். அப்போது ஒரு பதினைந்து நிமிடம் வந்து பா அதாவது இந்த மெடிடேஷன் செய்த அந்த ஒரு பலன் என்பது நமக்கு கிடைக்கும். அதற்கு பிறகு வந்து ஒரு பழமோ ஒரு சர்க்கரையோ ஒரு பாலோ ஏதோ ஒன்று மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியம் வச்சுடுங்க. உங்களுடைய பூஜை வந்து முடிஞ்சிடுச்சு. எவ்வளவு எளிமையான பூஜை. அது கூட ஃபைவ் டு சிக்ஸ் இந்த நேரத்தில் செய்தால் போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கே எழுந்து தீபம் வச்சிடுறோம். இதெல்லாம் வீடியோவுக்காக சொல்வது. ரெண்டு மணிக்கெலாம் யாரும் எழுந்துக்கவும் மாட்டாங்க, தீபமும் வைக்க மாட்டாங்க. நாம் போயிட்டு அவங்க வீட்டில் பார்ப்பதும் கிடையாது. அதை பார்த்து நிறைய பேர் ரெண்டு மணிக்கு எழுந்து உடம்பை கெடுத்துக்கிட்டு உடம்பை பாழாக்கி, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அதனால் அஞ்சு மணி ஃபைவ் டு சிக்ஸ் இந்த நேரத்தில் வந்து ஏற்றுங்க, தியானத்தையும் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு நாள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இதோட இன்னொரு எக்ஸ்ட்ராவையும் சேர்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, அந்த நாற்பத்தி ஒரு நாளும் காலையில் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, விநாயகர் கோவிலாக இருந்தால் கூட பரவாயில்ல. அங்கே போயிட்டு விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றியோ, ஒரு அதாவது கற்பூரத்தை ஏற்றியோ, ரெண்டு ஊதுவத்தி ஏற்றியோ, அல்லது வந்து பூக்களை கொடுத்தோ, அல்லது ரெண்டு பழத்தை நைவேத்தியம் வச்சோ, எதுவுமே முடியல அப்படின்னாலும் ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டோ கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு பூவாச்சும் வாங்கிட்டு போயிட்டு சுவாமியை வந்து பார்த்துட்டு வாங்க. இந்த இரண்டையும் நாற்பத்தி ஒரு நாட்கள் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை பொருளாதார நிலை மேம்படணுமா? கண்டிப்பாக அந்த நிலை வந்து வரும். கடன் பிரச்சனை அடையணுமா? கண்டிப்பாக வரும். உங்களுடைய நகை வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க, திருப்பி வரலையா? அந்த நகை கண்டிப்பாக வரும். உடல்நிலை சரியாகணுமா? கண்டிப்பாகும். எனக்கு நிறைய கோபம் வருது, அதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா அதற்கும் வழி கிடைக்கும். இப்படி நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு தீபம், இந்த ஒரு வழிபாடு நமக்கு வந்து நல்ல ஒரு உதவியை வந்து தரும். இதை வந்து வரலட்சுமி நோன்பு அன்று காலை நேரத்தில் வந்து ஆரம்பம் செய்யுங்க. அன்றைய தினம் தியானம்லாம் பண்ண முடியாதுங்க, நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சொன்னால் தீபம் மட்டும் ஏற்றுங்க போ போதும். எப்படியும் வரலட்சுமி நோன்பு அன்று எல்லாரும் சீக்கிரம் தான் எழுந்துப்போம். அதனால் காலையில் எழுந்து தீபம் மட்டும் ஏற்றி வச்சுடுங்க போதும். அடுத்த நாளில் இருந்து அடுத்த நாள் கூட முடியல அப்படின்னா அதற்கு மறுநாளில் இருந்து இந்த ஒரு பதினைந்து நிமிட தியானத்தை வந்து மேற்கொண்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் வர மகாலட்சுமி தீர்த்து வைப்பாங்க, அதில் சந்தேகம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லா கமெண்ட்ஸையும் நான் வந்து படிப்பேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.